ஸ்ரீ ஸ்ரீ அடியன் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நம்முடைய வித்தியாசி பாலன் நான் கேட்டிருந்தேன். அது பரநூறிலிருந்து வாங்கி கொடுத்தார். அதில் மூணாவது உபதேச மொழி, சரிங்களா? மரத்தில் அழகிய பழங்கள் மரத்தில் அழுகிய பழங்கள் பழங்களும் இருக்கின்றன. நீ நல்ல பழத்தையே சாப்பிடுவாய். அதுபோல புராணங்களில் சில பொருள பொருத்தமற்ற கதைகள் இருக்குமானால் அவை தள்ளிவிட்டு நல்ல கதைகளை மட்டும் நீ படிக்க வேண்டும் என்று நம்முடைய அண்ணா நமக்கு தெரிவிக்கின்றார். கனி இருப்ப காய்க்க வந்துட்டேன்னு சொல்லியிருக்காங்கல்ல ஒரு இருக்குல்ல, அது மாதிரி தான் அண்ணா சொல்றாரு. அவர் எது நமக்கு வேணும்? அதாவது அந்த அமிர்தம் கடைய படையும் போது, தேவர்கள் கடையும் போது உடனேயே அசுரர்கள் வந்து விடுகிறார்கள். ஒரு நல்லது இருக்குது இருக்குது என்றால் அது கூடவே வந்து அசத்தும் வரும். அதே போன்று புல்லை நாம விளைவிக்கின்றோம் என்றால் புல்லை நாம விளைவிக்கின்றோம் என்றால் புல்லும் சேர்ந்து வளரும். புல்லை எங்க நறுக்கணுமோ அங்க நறுக்கணும். நறுக்க விட்டுட்டோம்னாக்கா நெல்லு போயிடும். அதுதான் சொல்றாரு அவர் அண்ணா அவர்கள். மரத்தின் அழுகிய பழங்களும் பழங்களும் இருக்கின்ற அழுகி போன பழமும் இருக்கு. அதுல நாலு பழம் நாலு படுற அளவுக்கு நம்ம வந்து அதை எடுக்க மாட்டோம். அதை ஆகையினால அப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கூட யார் யார்கிட்ட எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் தான காண்பது அறிவு என்று சொல்றார் இல்லையா? அது மாதிரி வந்து தேவையற்றதை நகர்த்தவன் நமக்கு சத்துக்களை நமக்கு தேவையானவற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா அவர்கள் நமக்கு சொல்லுகின்றார். ஹரிராமேதி கிருஷ்ணேதி நாம சங்கீர்த்தனம் சதா லோகசேமாத குருவந்தம் பிரேமிகம் சத்குரும் பஜே. லோ பிரேமிகேந்திர சத்குரு மகாராஜ் கி ஜெய்.